ஈசா யோகா மையத்துக்குள்ளதான் இறந்து போச்சு. தொண்டாமுத்தூர் பக்கம் கடைசியா ஒரு யானை. வெள்ளியங்கிரி சார்ந்து எல்லா யானைகளும் இறந்து போகுது. துறையில வேலை பார்க்குறவங்க யாருக்கு வேண்டி நீங்க வேலை பார்க்குறீங்க? செல்வாக்கு இருக்கு, பிரதமர் இருக்கிறாரு. உன் வீட்டுக்கு ஆண்டவன் வந்தா நீ ஆண்டவனை கொல்ல நினைப்பியா? வனத்திலோட உயிரினத்தை கொல்றதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. யானைகள் இறந்து போனதுக்கு யாரு நஷ்ட ஈடு தருவா? வேஷம் அணியும் போதே நான் இறந்துட்டேன். அதுகள் வாழக்கூடிய இடத்துல தான் நம்ம உலா வர்றோம். அது உலா வர்ற இடத்துல தான் நம்ம போய் வீடு கட்டுறோம். சதுரகிரி ஒற்ற கொம்பா வல்லநாட்டு ஐயா அம்மா, என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும். 2 யானையை பத்தி பேசியிருந்தேன். இது மூணாவது யானை. இந்த மூணாவது யானை ஈசா யோகா மையத்துக்குள்ளதான் இறந்து போச்சு. இதை எப்படி இது பண்ணாங்கன்னா, எங்கேயுமே சுத்த விடாம அது உள்ள வர வைக்கிறதுக்கு ஒரு மின்சார இது உருவாக்கிட்டாங்க. அப்ப உள்ள வரும்போது மின்சார கம்பியை கீழே தனிச்சு வச்சு உள்ள வந்த பிறகு எடுத்து விட்டா வெளியே எங்க போனாலும் மின்சாரம். அப்ப ஈசாக்குள்ள ஒரு மின்சாரம் மூலமா இறந்து போச்சு. அதை இரவோட இரவா லாரியில கொண்டு போய் தொண்டாம்பத்தூர் பக்கம் ஒரு இடத்துல கொண்டு போட்டாங்கன்னா அந்த இடத்துக்காரங்கிட்ட முன்னக்கூட்டியே பேசி இருக்கணும். பேசாம ஏன் இடத்துல எப்படி போடலாம் அப்படின்னா, போடும்போது யாருக்குமே தெரியாம கிடையாது, தெரிஞ்சிருக்கும், ஆனா வெளியே சொல்லலை. ஆனா விழுந்த இடத்துல அச்சு இருக்கும். அப்போ அங்க விழலை, அங்க அச்சியே கிடையாது. அப்போ உண்மையா விழுந்தது ஈசா யோகாக்குள்ள. ஏற்கனவே அது சரிஞ்சு இருந்த போஸ்ட்டு, அதை மேற்கொண்டு இழுத்து அது மேல போட்டாச்சு. யானை தும்பி கையால மின்சார ஒயரை, அதாவது போஸ்டை இழுத்து அது மேல விழுந்து மின்சாரம் பாஞ்சி இறந்ததா காட்டிட்டாங்க. தொண்டாமுத்தூர் பக்கம் கடைசியா ஒரு யானை. இப்படி 3 யானை இந்த வெள்ளையங்கிரி மலை சார்ந்து இறந்து போச்சு. ஆனா இது சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு காரமடை பெரியநாயக்கன்பாளையம் பக்கத்துல மக்னா யானை. அந்த மக்னா யானை எப்படி இறந்தது, தலையில அடிபட்டதுன்னு சொன்னாங்களே தவிர இறந்து போச்சு. அப்போ அங்க இறந்தா இப்ப இது யார் சந்தேகப்படாம இருக்கிறதுக்கிட்ட இப்படி மாத்துறது. அப்ப இது எல்லாமே ஒரே நபர் செய்யறது, பணம் கொடுத்து. இது செஞ்சது என்ன தப்புன்னா, யானைக்கு அடையாளம் வச்சது ஆண்டவன், அது கால் பதிச்சு வரும். ஆனா நீங்க அந்த மின்சார போஸ்டை இழுத்து கீழே போட்டது, அது மேல விழுந்துட்டு ஒயரு அப்படின்னு சொல்லும் போது அங்க எங்கேயுமே கால் அச்சு இல்லை, அச்சு கிடையாது. அச்சு எப்படி இருக்கும்? அங்க நடக்கவே இல்லையே. இப்ப நீ எங்கேயோ கொண்டாந்து போட்டுட்டு பேப்பர்ல வருது, ஒரு யானை போஸ்டை பிடிச்சு இழுத்து மின்சாரம் மேல விழுந்து இறந்து போச்சு. ஐயோ இப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே இறந்தது இதுக்குள்ள, அதாவது மின்சார வேலி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு உள்ள வர வச்சு அப்புறம் எடுத்து விட்டுருது அது. அப்புறம் எப்படி இவங்க இதை கொன்றிருப்பாங்க? கொன்னு கொண்டு போய் போட்டாங்க. ஆனா அந்த போடுற இடத்துக்காரனுக்கு தெரியும். மறுநாள் ஊர் மக்கள்கிட்ட ஒரு இது எப்படி இறந்து, அது ஏதோ வயரை பிடிச்சி இழுந்து, போஸ்டை பிடிச்சி இழுத்து மேலே விழுந்து இறந்து போச்சு. மக்களை வச்சு ஒரு மீடியால பேசிட்டு அது இது முடிஞ்சுது. பேப்பர்ல பார்த்தாங்க. சிலவங்க கேட்பாங்க, என்ன இந்த வெள்ளியங்கிரி சார்ந்து எல்லா யானைகளும் இறந்து போகுது, பார்த்தாச்சு, அதுக்கு வேண்டி நீங்க இறங்க மாட்டீங்க, இது எப்படி இறந்ததுன்னு கேட்டா அதுக்கு பின்னாடி போக வேண்டிய வரும், இது நமக்கு தேவையா இப்படின்னு நீங்க எல்லாம் விட போய் தான் இது நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு என்னன்னா உங்க விவசாய இடத்த அழிக்குது, உங்க வீடை உடைக்குது இப்படின்னு தான் நினைப்பீங்க. ஏன்னா அதுகள் வாழக்கூடிய இடத்துல தான் நம்ம உலா வர்றோம், புரியுதா? அது உலா வர்ற இடத்துல தான் நம்ம போய் வீடு கட்டுறோம். இதுதான் உண்மை. ஆனா அந்த உயிரினத்துக்கு உணவு தேடி தண்ணியை தேடி நடந்துதான் ஆகணும். அப்போ அந்த வனத்துக்குள்ள எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு இப்போ ஒரு திட்டம் தீட்டிட்டாங்க. இப்ப நான் இதை சொல்லலைன்னா இனி இருக்கு ஒத்த கொம்பன், அது இறந்து போகும். இனி இருக்கு இவங்க இது இந்த வனத்துக்குள்ள உண்மையான எண்ணிக்கை, அதாவது கோவை சரகத்துல, கோவை மாவட்ட சரகத்துல 228 ஆணை, பொள்ளாச்சி சரகத்துல 224 யானை. இந்த பக்கம் நாளிதழ்ல கணக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு யானை மர்மமான முறையில இறந்துட்டு மக்னா யானை. அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குன்னா, இது அரசாங்கம் யாருக்கு உடந்தையா செயல்படுது? துறையில வேலை பார்க்குறவங்க யாருக்கு வேண்டி நீங்க வேலை பார்க்குறீங்க? வனத்தை காக்குறது தானே உங்களுக்கு வேலை. வனத்துல உள்ள உயிரினத்தை பாதுகாக்கிறது தானே உங்க வேலை. மனிதனுக்கு உள்ள விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது தவறுப்பா, இது செய்யாதீங்க, அது பாவம், அது அதை போயிடும். ஆனா மிதிச்சு கொள்ளுங்கன்னா போன பிறவில அது காலில் விதி முடிஞ்சிருக்கும். ஆனா இப்பிறவில அதே போல விதி முடியுது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த வெள்ளையங்கிரி வந்து இவரோட ராஜ்யம் அப்படின்னு மக்களும் நம்புறாங்க. ஏன்னா அவர்கிட்ட செல்வாக்கு இருக்கு, பிரதமர் இருக்கிறாரு, எல்லா அரசாங்கமும் அவரு சொன்னா கேட்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துக்குள்ளேயும் இந்த யானைகள் வரும் போகும். இந்த கதவை கூட உடைச்சிருக்கு, கதவை கூட உடைச்சிருக்கு. ஆனா இதெல்லாமே ஒரு ஆண்டவனோட அருள். இந்த இடத்துக்கு வருதுன்னா இந்த இடம் ஒரு புனிதமா ஆகுதுன்னு தான் அர்த்தம். உன் வீட்டுக்கு ஆண்டவன் வந்தா நீ ஆண்டவனை கொல்ல நினைப்பியா? அதுதான் இப்ப செஞ்சிருக்கிறாங்க. இப்போ செஞ்சிருக்கிறது அதுதான். அதாவது இறைவனை பார்க்கணும் பார்க்கணும் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஆனா இறைவனே நேரடியா வந்தா எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடுவாங்க. அந்த இறைவனை சதி செஞ்சு எப்படி கொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் இப்ப இந்த காலம், கம்ப்யூட்டர் காலம் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்போ பலாப்பழம், மின்சாரம், ஒரு கிணத்துக்குள்ள போட்ட யானை, இது எல்லாமே திட்டம் போட்டு ஒரே இடத்துல எல்லாம் செஞ்சு கொண்டு ஒரு ஒரு இடத்துல போட்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது அங்கே கூட சுத்த விடலை. ஏன்னா அங்க எங்கன்னு வச்சு அது ஒரே இடத்துக்குள்ள வர வைக்கிறது தான். 3 மாசம் ஆயிருக்கு. ஜூலை 2ஆம் தேதி தொடங்கினது. ஜூலை மாதம் 2ஆம் தேதி தொடங்கினது. இப்போ வரைக்கும் அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் இந்த இதுதான். இதுல மக்களோட கண் துடைப்பு, மக்களோட ஒரு இதுக்கு ரோலெக்ஸ் யானையை பிடிக்கிறதுக்கு ஒரு சங்கம் வந்து ரோலெக்ஸ் யானையை பிடிச்சிட்டுன்னா, இந்த ஒரு யானையை பிடிச்சது எதுக்குன்னா இந்த 3 யானை 4 யானையை கொன்னது தெரியாம இருக்குது. இந்த திட்டத்துக்கெல்லாம் யாரு உடந்தையா இருந்தான்னா இந்த விவசாய பூமி எல்லா விவசாயிகளும் ஏதோ அது வந்து விவசாய பூமியை அழுக்கி வச்சுன்னு இதெல்லாம் இருக்கலாம் வைக்கலாம். அதனால ஆனா இந்த வனத்திலோட உயிரினத்தை கொல்றதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. குடும்பத்துல ஏதோ ஒருத்தரை அது தட்டி இறந்து போயிட்டாங்கன்னா அந்த அரசாங்கம் அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குது. ஆனா இப்ப இறந்து போன யானைக்கு, இந்த யானைகள் இறந்து போனதுக்கு யாரு நஷ்ட ஈடு தருவா? உங்க குடும்பத்துல ஒரு ஆளை அடிச்சு கொன்னுட்டு மிதிச்சு கொன்னுட்டுன்னா உங்க குடும்பத்துக்கு அரசாங்கம் ஒரு நன்கொடை மாதிரி தருது. இப்ப இந்த 3 உயிரினம் இந்த வெள்ளியங்கிரி சார்ந்து இது சந்தேகப்படாம இருக்கிறதுக்கு மக்னா யானை ஒரு மர்மமான முறையில தலையில அடிச்சு இறந்தது. இந்த தலையில அடிச்சு இறக்குறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மயக்க ஊசி 1க்கு 4 செலுத்தி 5 செலுத்திட்டா அது ஒரு மயக்க நிலையில தான் இருக்கும். அந்த ஜேசிபியை வச்சு அடிக்கலாம். அடிச்சு அதை கொடுமைப்படுத்தி இறக்க வச்சிடுறது. ஏன்னா இது தர்ம சங்கடமா இருக்கு. இப்ப வேஷம் அணியும் போதே நான் இறந்துட்டேன். அதாவது ஒவ்வொரு மனிதனும் இறந்த நிலையில இருந்து பார்த்தா வாழ்ற வாழ்க்கையே தெரியும். ஆனா வாழணும் வாழணும்னு ஆசைப்படும் போது இறந்த நிலையை யாரும் நினைக்க மாட்டாங்க. நான் அப்படி உள்ளவன் தான். நான் ஒரு ஜடலம், ஆனா ஆத்மா என் தாய். அப்ப இந்த வனத்துல உள்ள எல்லா உயிரினத்துக்கும் ஒரே தாய் அந்த நிலா, பகல்ல வர வெளிச்சம். ஆனா இரவு வேற பகல் வேற கிடையாது, ஒண்ணுதான். அரியும் சிவனும் ஒண்ணு. வனத்துல உள்ள யானை இறந்து போனதுக்கெல்லாம் அந்த ஈசா யோகா மையம் காரணம். இதுக்கு உடந்தையா இருந்தவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கட்டும் நான் நினைச்சாலும் இந்த வெளிச்சம் விடாது, இந்த இருட்டு விடாது, உங்களை விடவே விடாது. தியானலிங்கம்னு பிரார்த்தனை, தவம், தியானம் எல்லாம் பண்றே இல்லை. அந்த சிவலிங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆணை முகத்துக்கு முதல் முகம் சிவலிங்க வழிபாடு. அல்லாம இவர் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி வச்சு இதை அப்படியே பூஜை புரஸ்காரம் எல்லாம் பண்ணா இங்க சக்தி வரும்னு கிடையாது. இவர் என்ன சீதாவா? இவர் பேரு ஜக்கி வாசுதேவ்.
ஜக்கி வாசுதேவ் இவர் எங்கேயோ கர்நாடகா ஸ்டேட்ல பிறந்தவர். இதுதான் எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இவர் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணிட்டாருன்னா இவர் என்ன சீதாவா? சீதா தான் இந்த உலகத்துக்கு சிவலிங்கம் தோற்றி வைத்தது. அதாவது சக்தி தோற்றி வைத்த முதல் குழந்தை. அந்த குழந்தைக்கு பிறகுதான் ஆணை முகம். குழந்தை என்ன ஆணை முகம் என்னன்னு தெரியாது. இதே வெள்ளியங்கிரி மலையில ஜனாதிபதி வந்த இடம் தான் இந்த வெள்ளியங்கிரி. ஆனா இந்த வருடம் சபரிமலையில ஜனாதிபதி வந்தாப்புல. இனி இந்த வனத்துக்கு இந்த ஆதி அரி, இந்த ஆதி அரி, ஓம் அரி, இந்த வனத்துக்கு இந்த ஈசா ஜக்கி வாசுதேவ் வர்றதுக்கு முன்ன கூட்டி வல்லநாட்டு, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் இந்த வனத்துல மேல போய் தீபம் ஏற்றிட்டு அடிவாரத்துல வந்து அமர்ந்திருப்பார். அடிவாரத்துல தான் தியானம் பண்ணுவார். அவர் உருவாக்கி வச்ச நவ கிரகம் தாமரை வடிவுல நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. 2026ல மகா சிவராத்திரியில விடியும் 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 விடியும்னு ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு விடிஞ்சா வீட்டுக்கு போகணும்ல. உலகமே இருட்ட ஆயிட்டுன்னா இந்த வனத்துக்குள்ள ஒரு 3 உயிரினம், மிகப்பெரிய உயிரினம் இறந்து போச்சு. இனி எந்த உயிரினமும் இறக்கக்கூடாது. அதுக்கு தான் சொல்றேன். அதுக்கு தானே எல்லாமே இந்த வெளிச்சம் தான் சாட்சி. ஏன்னா இந்த வெளிச்சத்தை வச்சு தானே இவரு சிவராத்திரி சிவராத்திரின்னு கொண்டாடுதாரு. நீ இவருக்கு சிவனையே தெரியாத. இங்க அன்பே சிவம் அன்பே சிவம்னு சொல்லிட்டு அந்த விநாயகரோட முகம் உள்ளதை பூரா நீங்க அழிச்சீங்கன்னா உங்க சிவ பூஜையை எந்த கடவுளும் ஏத்துக்கிடுவாரு? இந்த பெரிய ஒரு தொழிலதிபர், ஆனா அவர்கிட்ட வேலை பார்க்கிறவங்க எல்லாம் ஒரு நல்ல முதலாளி எங்களுக்கு கை நிறைய சம்பளம் தராருன்னு வேணா சொல்லிக்கோ, நான் ஏத்துக்கிடுது. ஆன்மீகத்தோட இறைவனோட ஒரு துளி, ஒரு எறும்பு அளவு கூட அவருக்கு கிடையாது. வெளியே நல்ல வேஷம், பின்னாடி வீரப்பன் வேஷமா? வெளியே நல்ல வேஷம், பின்னாடி வீரப்பன் வேஷம். அந்த வீரப்பன் கூட ஒரு நல்லவன், அந்த நல்லவன். ஆனா இவரு தாடி வச்ச வீரப்பன். அன்றே சக்தி, சக்தியே முக்தி, முக்தியே முருகா, அம்மையப்பன் துணை.